அல்லாஹ் தன்னை சொல்லும் போது அல்லாஹு ஜமீல் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார். அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் அழகானவன். அவனுடைய அழகுக்கு நிகர் என்ன இருக்கிறது? யுஹிப்புல் ஜமால், அவன் அழகை பிரியப்படுகிறான். நீங்க அழகா நடங்க, உங்களையும் பிரியப்படுவான். அல்லாஹ் அழகானவன், அவன் அழகை பிரியப்படுறான். நம்ம அழகா இருக்கணும்னு அல்லாஹ்வுக்கு பிரியம் உண்டு. நம்ம வீடு அழகா இருக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம படுக்கிற பெத்து அழகா இருக்கணும். அது ஒண்ணு மார்க்கம் தடுக்கல. நீ அழக விரும்பு, அல்லாஹ் உன்னை விரும்புவான். எதுவும் வரம்பு மீறக்கூடாது, எல்லை தாண்டக்கூடாது, விரயமாகிடக்கூடாது. ஒரு சாபி கேட்டாரு, யார சொல்லலாம், நான் ரொம்ப நீட்டா தான் செருப்பு போட பிரியப்படுகிறேன், ட்ரெஸ் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், நல்ல செருப்பு சப்பல் கூட ரொம்ப கவர்ச்சியா தான் எனக்கு பிரியம், நான் அதை பார்க்கறது நல்ல செப்பலா இருக்கா அப்படின்னு, ட்ரெஸ் அழகா இருக்கணும்னு பிரியப்படுறேன், இது பெருமையான்னு கேட்டார். நபி பெருமானார் சொன்னாங்க, இது பெருமை இல்லப்பா, இது அழகதான பிரியப்படுற, செப்பல் அழகா இருக்குன்னு நினைக்கிற, ட்ரெஸ் அழகா இருக்குன்னு நினைக்கிற, அல்லாவும் அழகானவன், அவன் அழகை பிரியப்படுகிறான்.